நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
ஐம்பது ஆண்டுகளாக இருந்த பிரச்சனை தீர்க்கப்படாமல் காவேரி நடுவர் மன்ற தீர்ப்பை உச்ச நீதிமன்றமும் ஒத்துக்கொண்ட தீர்ப்பை, நடுவர் மன்ற தீர்ப்பு என்றால் மத்திய சர்க்கார் ஒத்துக்கொண்ட தீர்ப்பு, அதை நிறைவேற்ற வேண்டும். ஆனால் கர்நாடக அரசு அவர்கள் அந்த அதை நிறைவேற்றுவதற்கு முடியவில்லை, கட்டுப்படுத்த தவறிவிட்டார்கள், கட்டுப்படுத்தவில்லை. அதே நேரத்தில் இவ்வளவு பெரிய வறட்சி இருக்கிறது, அந்த வறட்சிக்கான நிவாரணத் தொகையை இன்றும் கொடுக்கவில்லை. இது போன்ற எல்லா பிரச்சனைகளும் இன்றைக்கு நெருக்கடி ஏற்பட்டிருக்கின்றனால் நீட் என்றதை பற்றியும் சரி, இன்னும் பல்வேறு பிரச்சனைகளை தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது என்று வரும் பொழுது இதை எப்படி நாம் தமிழ் தமிழ் மக்கள் இதை எதிர்த்து போராட வேண்டிய அவசியம் இருக்கிறது. தமிழ் தமிழ்நாடு என்பது தனியாக வருகிறதா என்பது வேறு விஷயம். இன்றைக்கு இந்த பிரச்சனைக்கு முடிவெட்ட வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதுதான் தமிழ் மக்களை காப்பாற்றக்கூடிய கொள்கை. அந்த கொள்கையில் நாம் ஒன்றுபட்டு நிற்கிறோமா என்பதுதான் கேள்வி. இன்றைக்கும் இன்றைக்கு மத்தியில் வந்திருக்கக்கூடிய ஆட்சி பல வகையான ஒரு மத மத அடிப்படையில் இந்துத்துவத்தை முக்கியமாக வைத்து தமிழ் இந்திய நாட்டை மதத்தால் பிரிக்கக்கூடிய தன்மை வந்திருக்கிறது, எல்லா வகையிலும் வந்திருக்கிறது. உதாரணமாக இன்றைக்கு அப்துல் கலாமுக்கு அங்கு நினைவு சின்னம் எழுப்பப்பட்டிருக்கிறது. பதினஞ்சு கோடி செலவழித்திருக்கிறார்கள். மோடி வந்து திறந்து வைத்திருக்கிறார். மோடி வந்து திறந்து வைத்தால் இந்தியாவுடைய ஒரு ம பகுதி தமிழ்நாட்டினுடைய இடம், அதில் தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு இஸ்லாமியர் குடியரசுத் தலைவர், அவர் எல்லா மதத்துக்கும் சொந்தம் உள்ளவர். அவருடைய சிலையில் பக்கத்தில் இன்றைக்கு அவர்கள் கீதையைத்தான் வைத்திருக்கிறார்கள். கீதை வைத்ததை எதிர்த்து நாம் மற்றவர்கள் குரல் கொடுப்பதற்கு முன்னாலே அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த பேரன் கீதை மாத்திரம் வைப்பது சரியல்ல, குரானும் திருக்குறளும் வைக்க வேண்டும் என்று குரானையும் திருக்குறளையும் நேற்று வைத்து விட்டார். ஆனால் அரசு அதை வைக்கவில்லை, எடுத்து விட்டார்கள். ஆகவே ஒரு இஸ்லாமியராக இருந்தவரானாலும் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மதத்தையும் நேசிக்கக்கூடியவர், திருக்குறளை அதிகமாக நேசிக்கக்கூடியவர். அதே நேரத்தில் குரானையும் மத அடிப்படையில் தன்னுடைய கொள்கையாக வைத்திருக்கக்கூடியவர். அதை விட்டுவிட்டு பை கீதையை மாத்திரம் வைத்திருக்கிறார், அதுவும் மோடி வந்து இருக்கிறார் என்று வரும் பொழுது மோடியுடைய கொள்கை என்ன என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். ஜாம் மதத்தால் மக்களை பிரிக்க சொல்லுகிறார். ஒரு மத்திய அரசிலிருந்து பிரதமர் வந்து அதை வெளிப்படுத்தும் பொழுது அது முறையாக வழிகாட்ட வேண்டும். ஒன்று மாநில அரசு சொல்ல வேண்டும், இல்லையென்றால் மத்திய அரசு சொல்ல வேண்டும். ஒரு பெரிய விஞ்ஞானி, இந்தியாவுடைய பெருமையை நிலைநிறுத்தினவர், அதே நேரத்தில் குடியரசுத் தலைவர் என்ப பெருமையோடு மக்களோடு கலந்து கொண்ட மாபெரும் தலைவர் Abdul Kalam அவர் இறைவுக்கு மறைவை ஒட்டி நினைவு சின்னத்தில் வைக்கும் பொழுது மதத்தைத்தான் வைத்திருக்கிறார்கள், கீதையைத்தான் வைத்திருக்கிறார்கள். கீதை என்பது வர்ணாசிரமத்தை உருவாக்கிய கீதை, அதை மட்டும் வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவரை மதித்திருக்க வேண்டுமானால் திருக்குறளை வைத்திருக்க வேண்டும், திருக்குறளையும் கூட வைத்திருக்க வேண்டும், குரானையும் கூட வைத்திருக்க வேண்டும். ரெண்டும் வைக்கவில்லை என்றால் ஒரு மத்திய அரசுடைய முக்கியமான நிகழ்வில் கலந்து கொண்டவருடைய நிலைமையை இப்படி இருந்தால் வருங்காலம் எப்படி இருக்கும் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். தமிழன் தமிழனை பற்றி பெருமையாக பேசுவோம். ஆனால் இந்தியாவிலேயே எல்லா மொழிகளையும் விட நாம் தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னவர்கள், ஜாதி இல்லை என்று சொன்னவர்கள். நம்முடைய தமிழ்நாட்டில் இன்று இவ்வளவு சொன்னாலும் கூட இன்றைக்கும் எல்லா நிலைமையில் இருந்தாலும் கூட இன்று நிலை என்ன என்று பார்க்க வேண்டும். தமிழன் என்று இனம் உண்டு, தனியே ஒரு குணம் உண்டு என்று சொன்னதைப் போல இன்றைக்கு பாரதிதாசன் சொன்னார், இந்த காலத்தில் ஜாதி இருக்கிறது என்று சொல்வானும் இருக்கின்றானே, இருட்டறையில் உள்ளதடா உலகம் என்று பாரதிதாசன் சொன்னார். அதே போலதான் தமிழன் என்று பெருமையாக சொல்லிக் கொண்டாலும் கூட இன்றைக்கு வரக்கூடிய தேர்தலில் ஜாதியாக பிரிய போகிறோமா, தமிழினம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று இருக்கிறதா என்பதெல்லாம் சிந்தித்து பார்த்து நாம் வீர சந்தானம் அவர்களுக்கு நினைவு கூறும் பொழுது அவருடைய நினைவு என்றைக்கு நிலைக்கும். அதே நேரத்தில் நான் சில விஷயங்களை சொல்ல வேண்டும் என்றிருந்தேன். நம்முடைய திருமாவளவன் அவர்கள் இன்றைக்குள்ள அரசியல் நிலை தெளிவாக சொல்லிவிட்டார், அதுதான் என்னுடைய நிலை என்பதை தெரிவித்துக் கொண்டு, தமிழகத்தை காப்பாற்ற வேண்டுமானால் எல்லா வகையிலும் குடிக்க தண்ணீரே கிடையாது. கர்நாடகா நினைத்திருந்தால் தண்ணீரை கொடுத்திருக்கலாம். அதே நேரத்தில் கர்நாடகத்தில் இன்றைக்கு நம்முடைய கிணறுகளுக்கு தண்ணீரை பாய்ச்சுகிறார்கள். ஆழ்குழாய் கிணறில் தண்ணீர் இல்லை என்றால் ரீசார்ஜுக்கு தண்ணீர் கொடுக்கிறார்கள். நம்ம தமிழகத்துக்கு கொடுக்கக்கூடிய தண்ணீரை கொடுக்க வேண்டும் கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துவதற்கு மத்திய அரசு தயாராக இல்லை.
அதே நேரத்தில் எல்லா வேலையிலும் தயாராக இல்லை. அதுதான் தமிழ்நாடு தனிமைப்படுத்தப்படுகிறது. தமிழ்நாட்டின் பெருமையை காப்பாற்ற வேண்டுமானால் நாம் உண்மையிலேயே வீரசந்தானம் எப்படி ஈழத்தமிழுக்கு பாடுபட்டாரோ அதே போல தமிழ்நாட்டு மக்கள் ஜாதியால் பிரியாமல் மதத்தால் பிரியாமல் தமிழன் என்ற எண்ணத்தோடு அந்த உணர்வோடு நாம் செயல்பட வேண்டும்.